நித்திய கைங்கரியம். இந்த கைங்கரியத்துல நித்திய கைங்கரியம் உண்டா அப்படின்னா, நாம பண்றது இங்க கைங்கரியங்கன்னா நமக்கு எப்போ சௌகரியமோ அப்போ பண்றோம். ஆனா அங்க இடைவிடாது கோவில் காலம் பண்ணலான்ற மாதிரி நித்திய கைங்கரியம். அதை அபேட்சை அதை அதை அதன் பொருட்டு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அப்ப நித்திய கைங்கரிய பிராப்தி அபேட்சையா அதுக்கு மேல சேவிக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கைங்கரியமானது சுவாமி சமாதேச அபேட்சி தத் தத் தச்ச உச்சித உச்சித காரி கிங்கரः தஸ்ய விருத்தி கைங்கரியம். கைங்கரியம் என்ன அப்படின்னா சுவாமி ஆதேசம், சுவாமி கட்டளையிட்டு இதை பண்ணு அப்படின்னு உச்சிதமான பண்றது அவர்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணக்கூடிய கைங்கரியங்கள், அதுதான் கைங்கரியம். தஸ்ய அந்நைஹி துஷ்பிராபத்தேன அலபிய லாபத்வா லாப லாபத்துவ சூச்சனார்த்தம். அதாவது இவன் செய்கிற வியாபாரமானது, அதாவது கைங்கரியம் மற்றவர்களுடைய மற்றவர்களுக்கு முடியாது, அவர்களுக்கு கிடைக்காது அப்படின்னு தெரியுறதுக்காக இங்க அதை நித்திய கைங்கரியம்னு சொன்ன. அதுக்கு மேல பிராப்தியபேட்சையா, இங்க பிராப்தியபேட்சான்னு போட்டிருக்கேன். பிராப்தின்னா என்ன அப்படின்னா இத பூர்வ இத பூர்வம் பிராப்தே அபாவாத்து அப்பிராப்த பிராப்தி பக்ஷ விதாசேன அபேக்ஷார்ஹத்வ ஞாபனார்த்தம் ச அதிகா பிராப்தி சப்தா. இங்க பிராப்தி சப்தம் எதுக்காக போட்டார் அப்படின்னா, இது இந்த இடத்துல இந்த பிரகிருதி மண்டலத்துல முடியாது, கிடைக்கவும் கிடைக்காது. என்ன நமக்கு பண்ணணும்னு ஆசை இருந்தா கூட சில சமயம் முடியாத போயிடுறது. அது தெரிவிக்குதான் இந்த மாதிரி கைங்கரியம் நமக்கு இதுக்கு முன்னாடி கிடைக்காமனால அப்படிப்பட்ட கிடைக்காதது கிடைக்கக்கூடியது எது? அங்க போய் தான். அதனால்தான் அப்பிராப்த பிராப்தி கிடைக்காததை கிடைப்பது என்ன விதாசேன அபேட்சா அர்ஹத்துவ. இங்க பிரகிருதி மண்டலத்துக்கு கிடைக்காதது அங்க போனா கிடைக்கும்ன்றது தெரியப்படுத்துவதற்காக வியாவர்த்தி.
அது என்ன அப்ப அதனால அங்க போய் பண்ணக்கூடிய கைங்கரியம் அதுதான் மிகவும் நிச்சயமா இருக்கும், அது அதிசயமா இருக்கும். இங்க இருக்கிறது நிச்சயமா இருக்காது, அதிசயமா இருக்காது. ஏன்னா நமக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் கைங்கரியம் பண்ண முடியும். அதனால இந்த இடத்துல அதுதான் இதை இதையும் விரும்பலாம். இத்தக்கட்டெல்லாம் அதிகமாக விரும்ப வேண்டியது எங்க அங்க போய் கைங்கரியம் பண்றது தான். அதனால அபேட்சையா பிராப்தி ஞாபனார்த்தம் அதிகா பிராப்தி இருக்கா. அபேட்சிக்க வேண்டியது எங்க அங்க போய் கைங்கரியம் பண்ணிட்டு அபேட்சிக்கணும். ஆனா அந்த கைங்கரியம் அங்க போய் தானே கிடைக்க முடியும். அதனால அபேட்சையா அபேட்சையா பிராப்தி. அதனால பிராப்தி சப்தம் அதிகமாக போட்டேன். என்ன நித்திய கைங்கரிய பிராப்தி அபேட்சையா, அபேட்சையான்றதுக்கு முன்னாடி பிராப்தின்னு போட்டேன். பிராப்தின்னா அங்க அடைஞ்சுதான், அந்த அடைஞ்சு அங்க பிரார்த்திக்க வேண்டியது.